குடும்ப உறவுகளை துண்டித்துக் கொண்டு, இரத்த உறவுகளை பகைத்துக் கொண்டு இரவிரவாக பயான் கேட்டாலும், quran வசனத்தை கரைத்து ஊத்தினாலும் ஏறாது. ஏன் தெரியுமா? குடும்ப உறவுகளை துண்டித்து நடக்கிற மனிதர்களை பார்த்துத்தான் அல்லாஹ் கேட்கிறான், அஃபலா யததப்பரூனல் quran, அவர்கள் இந்த அல் quran ஐ சிந்திக்க வேண்டாமா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, அவர்களுடைய உள்ளங்களுக்கு பூட்டுகள் போடப்பட்டிருக்குதா? குடும்ப உறவை, இரத்த உறவை எதிர்க்க எதிர்க்க, குடும்ப உறவுகளை பகைக்க பகைக்க, காதும் செவுடாவி கண்ணும் குருடாகி உள்ளத்துக்கும் பூட்டு போடப்படும். என்னதான் நல்ல விஷயங்கள் வந்தாலும் உள்ளத்துக்கு போகாது. நஊது பில்லாஹி மின்ஹா. இந்த மோசமான நிலையிலிருந்து அல்லாஹ் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டும். எத்தனை பயான் கேட்டாலும், எத்தனை quran வசனங்களை படித்தாலும் ஏன் வாழ்க்கை மாறுவதில்லை சகோதரர்களே? உம்மாவோடு பகைத்துக் கொண்டு, வாப்பாவை எதிர்த்துக் கொண்டு, இரத்த உறவுகளை பகைத்துக் கொண்டு தௌஹீது பேசி பயனில்லை, quran சுன்னா பேசி பயனில்லை, islam பேசி வேலை இல்லை. முதலாவது இரத்த உறவுகளை சேருங்கள். உள்ளத்துக்கு போடப்பட்ட அந்த லொக், அந்த பூட்டு உடையும். அப்பதான் quran விளங்கும்.